நான் என்ன பத்தி சொல்லிக்கிறேன் ஒரு கதை வேணா உங்களுக்கு சொல்றேங்கய்யா. ஒரு நாய் அண்ணாமலையார் கிளம்பி வர்ற அந்த அழகு பிடிச்சி போனதுனாலேயோ ஏதோ ஒரு காரணத்துல அந்த கோயிலையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்துச்சு. அருணாச்சல பரம்பொருள் என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் யாரோ ஒரு உண்மையான பக்தனுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக அருணகிரி யோகீஸ்வரரா வந்தார். அவர் நடந்து வரும் பொழுது அவருடைய காலடி தூசு திருவடி தூளி இந்த நாய் தலைமையில பட்டுருச்சு. அவர் யாருக்கு அருள் பண்ணணுமோ அந்த பக்தருக்கு போய் அருள் பண்ணாரு. இந்த நாய் அந்த பக்தருக்கு அருள் பண்றதை பார்த்துட்டு அந்த பக்தர் காலடியிலையும் வந்து அவருடைய திருவடி தூளியையும் வாங்கிக்கிச்சு. பெருமான் அந்த பக்தர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகும்போது இந்த நாயையும் கடைக்கண்ணால் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டாரு. பெருமான் கடைக்கண் பட்டும் பட்டு அவருடைய திருவடி தூளி மட்டும் பட்டு இருந்தால் பரம் கிடைத்திருக்கும், அதுல சந்தேகமே இல்லை. பக்தனுடைய திருவடி தூளியும் பட்டதனால் ஈகாமும் கிடைத்தது, பரமும் கிடைத்தது. யாரோ ஒருத்தர் அந்த நாயை கல்லெடுத்து அடிக்க அது கியா கியான்னு கத்திக்கிட்டே ஓடி போய் எங்கேயோ ஒரு கார்னர்ல உட்காந்துட்டு யூடியூப்லயே அண்ணாமலையாரை பார்த்துட்டு நிம்மதியா இருக்கு. அவ்வளவுதாங்கய்யா என்னை பத்தி நான் வச்சிருக்கிற கதைங்கய்யா. சில பேர் வந்து என்ன பணிவுன்னு சொல்லிக்கலாம், சில பேர் இதை பக்தின்னு இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம், சில பேர் இது தர டிக்கெட்னு சொல்லிக்கலாம், சில பேர் இது என்ன வேணா நீங்க இன்டர்பிரேட் பண்ணிக்கலாங்கய்யா. இதுதான் நான் என்னை பற்றி சொல்லிக் கொள்ளும் கதை. இதுல வேற எந்த பெரிய ஹீரோயிக் கிளைமாக்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. அந்த நாய் உடனே போச்சு, வேற இன்னும் நிறைய நாய்களை திரட்டிக்கிட்டு யாரா என்ன கல் எடுத்து அடிச்சதுன்னு திரும்ப வந்து அந்த கல் எடுத்து அடிச்சவனை கடிச்சது, அந்த மாதிரி எந்த கிளைமாக்ஸும் கிடையாது. இதுல ஹீரோயிக் கிளைமாக்ஸ்லாம் ஒண்ணும் கிடையாது. அது பாட்டுக்கு ஓடி போச்சு. உட்காந்து ஏதோ ஒரு மூலையில இருந்து அண்ணாமலையாரை பார்த்துட்டு பரமாத்வைதத்தில் வாழ்ந்து பெருமானோடையே கலந்தது.